ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்ன சம்பவித்து விடுமோ, என்ன நடந்து விடுமோ, இந்த சூழ்நிலையில் ஒருவேளை தீமையை அனுபவித்து விடுவேனோ, இந்த வியாதி படுக்கை மரணத்துக்கு நேராய் கொண்டு போய் விடுமோ, இல்லை என்னுடைய பிள்ளைகள் இப்படி திருமணமாகாமல் இருந்து விடுவார்களோ, வேலை இல்லாமலே நான் இருந்து விடுவேனோ, இப்படி பல விதமான அமேன் கேள்விகள், சிந்தைகள் உங்கள் இருதயங்களில் வந்து உங்களுடைய விசுவாசத்தை சோர்வடைய பண்ணுமானால் கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு கேடும் வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் பனையை போல செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். நீதிமானுக்காக கர்த்தர் துணை நிற்கிறார். நீதிமானுடைய பட்சத்திலும் பக்கத்திலும் இருந்து அவனை பாதுகாக்கிறார். அவன் சந்ததியை அப்பத்துக்கு இறந்து திரிய விடாமல் அவனை பலப்படுத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருக்க செய்கிறவர், நீதிமானுக்காக வாதாடுகிறவர், நீதிமானின் தலையை உயர்த்துகிறவர், நீதிமானுடைய மேன்மையை அதிகரிக்க பண்ணுகிறவர். அப்படி இருக்கிற தேவன் நீதிமானுக்கு கேடு வருவதற்கு அவர் அனுமதிப்பாரோ? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில ஒரு கேடும் வராமல், எந்த விதமான கேடான கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் சம்பவிக்காமல் உங்களை முழுவதும் பாதுகாக்கக்கூடிய ஆமென் ஒரு கடமை நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனுக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமானுக்கு ஒரு கேடும் ஒருபோதும் சம்பவிக்காமல் என் கர்த்தர் நீதிமானுடைய சந்ததியை அவர் பாதுகாக்கிறார். உங்க ஆபீஸ்ல, உங்க படிப்புல, உங்க வேலையில, கையின் பிரயாசங்கள்ல, ஆமே நீங்க கைது செய்யற காரியங்கள்ல, உங்களுடைய குடும்ப காரியங்கள்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய சகல காரியத்திலேயும் இந்தந்த சத்துருக்களினால், இந்தந்த மனிதர்களினால் எனக்கு கேடு சம்பவித்து விடுமோ, வாசல் அருகே இருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால் அவை எல்லாவற்றையும் நன்மையாய் திசை திருப்புகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை இன்றைக்கு ஆதரிப்பார். அவருடைய கரத்தை இன்றைக்கு நீங்கள் உங்கள் சூழ்நிலையில் பார்ப்பீர்கள். எந்த கேடும் தீமையும், எந்த தீங்கும், எந்த சத்துருவின் உட்புகுதலும் இல்லாதபடி உங்கள் எல்லைகளையும் உங்கள் சிந்தைகளையும் உங்கள் இருதயங்களையும் கர்த்தர் தம்முடைய செட்டைகளில் மறைத்து அவர் உங்களை பாதுகாக்க, உங்களை பலப்படுத்த அவர் ஆச்சரியமான தேவனாய் இருக்கிறார். அவரை நம்பி இருக்கும் பொழுது, அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அதை செய்ய உண்மையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு கேடும் இல்லாமல், ஒரு கேடும் வராமல் நீதிமானை பாதுகாக்கிற தற்காக்கிற தேவனுடைய கரம் அருமையான பிள்ளைகளையும் இப்படி நடத்துவதாக, பாதுகாப்பதாக. கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.